பட்ஜெட் எவ்வளவோ சின்னதாக இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்குமே இந்த பிரம்மாண்டமான படம்னு சொன்னா நான் அதை நம்ப மாட்டேன். இரநூறு கோடி முந்நூறு கோடிலாம் I don't believe பிரம்மாண்டமான படம் கிடையாது. சப்ஜெக்டோட வேல்யூ இருக்கு பாருங்க, மக்கள் மத்தியில போய் ரொம்ப நாள் நிக்குது பாருங்க, அதுதான் பிரம்மாண்டம். அந்த பண்ண ஃபீலே கிடைக்கல. இப்ப நான் சகலகலா வல்லவனோ முரட்டு காளையெல்லாம் பண்ணும்போது என்னமோ பெரிய படம் பண்ண மாதிரி இல்ல, எஸ்பிஎம் சாரோட ஜாலியா பேசிக்கிட்டே இருப்போம். அப்படியே போச்சு. ஒரு நாள் வந்து ஐயோ படம் முடிஞ்சு போச்சியா அப்படின்னு, அது நம்ம பீரியட் அது அந்த காலத்துல. திரு லுங் லிங்குசாமி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களுக்கும், நிறைய மூத்த பத்திரிகையாளர்லாம் ரொம்ப நாளா நான் பார்த்துட்டு இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வெப் சீரிஸ் இருந்த காலத்துல எப்படின்னா அது வந்து ஐபிஎல் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சு. அது ஐபிஎல் மேட்ச் எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்தியாவுக்கு ஆடுவோன்னு. அந்த மாதிரி டேலண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது ஐபிஎல் கிரிக்கெட். அந்த மாதிரி இந்த வெப் சீரிஸ்லேருந்து நிறைய டேலண்ட்ஸ் சினிமாவுக்கு வரும், மக்கள் மத்தியில போய் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு வெப் சீரிஸ் இப்போ வளர்ந்துட்டு வருது. அதனால தான் திரு சரண் பிரகாஷ் அவர்கள் நான் ஒரு வெப் சீரிஸ் பண்ண போறேன், வந்து பார்க்க போறேன் சொன்ன உடனே என்ன சார் அதுன்னு சூசன் ஒன்னு சொன்னார். தெரியும் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க அது தெரியும், என்ன இல்லை இல்லை கம்பெனி பேரே சூசன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ப்ரொடியூசர் நீங்க அவர் அப்புறம் ஷார்ட்லேயே மீட் பண்ணுவீங்க அப்படின்னாரு. எல்லாரும் சொல்ற மாதிரி ஆரம்பத்தில் அவர்கிட்ட சொன்னதுன்னா, சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் அப்படின்னாரு. நான் சொன்னேன் இவ்வளவு சின்னதா எடுத்தா கண்ணுக்கே தெரியாது என்ன. இல்லை சார் பட்ஜெட் தான் அவ்வளவு சின்னதுன்னாரு. சரி எவ்வளவு சொல்லுங்க, நீங்க ஆசைப்பட்டு சொல்றீங்களே எவ்வளவு சொல்லுங்கன்னா ஒரு ஃபிகர் சொன்னார். சார் இது நல்லா இருக்கே சார் ஃபிகர், ஏன் இதை போய் என்கிட்ட சின்ன பட்ஜெட் சொல்றீங்கன்னு. இல்லைங்க உங்க பட்ஜெட் இல்லை, இது மொத்த பட்ஜெட்டே இவ்வளவுதான் அப்படின்னாரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இவ்வளவு ஆர்வமா இருக்காரு இவரு, இதுக்குள்ள எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, சரி நீங்க கதையை சொல்லுங்கன்னு உடனே பட்ஜெட் எவ்வளவோ சின்னதா இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்குமே இந்த பிரம்மாண்டமான படம்னு சொன்னா நான் அதை நம்ப மாட்டேன். இரநூறு கோடி முந்நூறு கோடிலாம் I don't believe பிரம்மாண்டமான படம் கிடையாது. சப்ஜெக்டோட வேல்யூ இருக்கு பாருங்க, மக்கள் மத்தியில போய் ரொம்ப நாள் நிக்குது பாருங்க, அதுதான் பிரம்மாண்டம். அந்த விதத்துல இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் சப்ஜெக்டா இருந்தது. நீதிமன்றத்தில் தவறு இழைக்கப்பட்ட ஒருவன் மரண தண்டனைக்கே போய் நிற்க வேண்டிய ஒருத்தன், ஆனா தப்பா அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டாங்க, அவன் எப்படி காப்பாற்றப்படுறான்? என்னைக்குமே இந்த ராங் பர்சனை போய் உள்ள தள்ளிட்டாங்கன்னா அவனை காப்பாற்றப்படுற அந்த கதை காலங்காலமா அது ஜெயிக்கக்கூடிய ஒரு கதை. அப்படி ஒரு அருமையான கதையை சொன்னார். அதுல எனக்கு கொடுத்த ரோல் ரொம்ப முக்கியமா பட்டது. காரணம், அவனுக்கு அந்த தப்பான தண்டனையை வாங்கி கொடுத்த வக்கீலே நான் தான். ஸோ கடைசியில என்னுடைய மனசாட்சி உறுத்தி அந்த பையனை போய் காப்பாத்தி விடுறது நான் தான் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த ரோல் தான் அந்த பையன் யஷ்வந்த் பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் அந்த பையன். ஸோ அப்படி சொன்னபோது பண்ணலாம் சார், என்ன எத்தனை நாள்ல பண்ணுவீங்கன்னு சொன்னாரு. நான் அவர் சொன்ன அந்த மொத்த பட்ஜெட் மொத்த நம்பர் ஆஃப் டேஸை பார்த்தா இன்னைக்கு இருக்கிற புது படத்துல பூஜைக்கே அவ்வளோ நாள் பண்ணுவாங்க.
அதுக்குள்ள படத்தை முடிக்க போறோம் அப்படின்னாரு. பட் நிஜமாவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த காலத்துல அந்த எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல அந்த பண்ண ஃபீலிங் கிடைச்சது, ஒர்க் பண்ண ஃபீலே கிடைக்கல. இப்போ நான் சகலகலா வல்லவனோ முரட்டு காளையெல்லாம் பண்ணும்போது என்னமோ பெரிய படம் பண்ண மாதிரி இல்ல, எஸ்பிஎம் சாரோட ஜாலியா பேசிக்கிட்டே இருப்போம். அப்படியே போச்சு. ஒரு நாள் வந்து ஐயோ படம் முடிஞ்சு போச்சியா அப்படின்னு, அது நம்ம பீரியட் அது அந்த காலத்துல. அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா அழகா கதையிலேருந்து ஒரு இடம் கூட வெளியில போகாம அனாவசியமா இல்லாம ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அழகா பண்ணி முடிச்சாரு. அதுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம கேமராமேனுக்கு சொல்லணும் அவருக்கு டெஃபினட்டா. ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை கொடுத்து அதை பெருசாயிடுன்னு சொல்றதுக்கு ஈஸி, ஒரு சாதாரண இடத்த கொடுத்து அதை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குன்னு சொல்றது தான் கேமராமேன் கையில இருக்கு. அந்த மாதிரி இந்த கதைக்கு வேணுங்கிற அந்த டார்க் ஃபேஸுக்கு வேணுங்கிற அந்த டார்க் மூட்ஸை ரொம்ப அழகா கொடுத்தாரு. அந்த டைரக்டர் வாஸ் வெரி கிளீன். இந்த கதையில அவருக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை, இதுதான் மூடு, இதுதான் அடுத்த சீன், இதுதான் எண்டுங்கிறத ரொம்ப அழகா பண்ணி அந்த அவருக்கு உறுதுணையா இருந்த திரு குணா அவர்கள், எங்க அவங்க குணா, அவருக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாப்ஸ் கொடுக்கணும். He work so well as assistant and associate. அந்த கூட நடிச்சவங்க ராஜவேல் ரொம்ப அழகா என்னோட செட் ஆயிட்டார். So it was like a good team. And இந்த பையன் யஷ்வந்த் வந்து நீங்க பாக்குறதுக்கு இன்னும் சாதாரண நடிகர்லாம் சொன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்க பாருங்க, கண்டிப்பா சிம்பத்தியை ஃபுல்லா உள்ள வாங்கிட்டு அழகா பண்ண ஒரு ரோல் பண்ணியிருக்கான். அந்த ஹீரோயின் அவங்க செட்டுக்கு டைமுக்கு வந்தாங்க, இன்னைக்கு ஏன் டைமுக்கு வரல தெரியல, அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு I specially impress when I saw the producer. அவர் ஒரு ஜம்முன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. அவர் என்ன இவ்வளவு ஸ்மார்ட்டா எங்கேன்னு வந்தார் ஒரு இன்ஸ்பெக்டர்னா, சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர் என்னாரு. அந்த இன்ஸ்பெக்டர் விக்குக்குள்ள இவ்வளவு முடி வச்சிருப்பாருங்கிறத நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் நான். ஸோ அவரோட interest to come to here சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கேயும் இந்த ஃபீலிங்ல and you very clear, sir நான் சொன்னது இதுதான் பட்ஜெட், இதுக்குள்ள பண்ண முடிஞ்சா நான் பண்றேன்னு சொன்னேன், டைரக்டர் ஹஸ் டன் இட்னு. இது வந்து எப்படின்னா உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணும் நான் ஃபீல் பண்றேன்னா, இதுல யாரு ஹீரோ ஹீரோயின் அதெல்லாம் கிடையவே கிடையாது. The story is the main. எப்படி ஒருவன் தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஒருவன் காப்பாற்றப்படுகிறான், இதெல்லாம் இந்த காலத்துல அடிக்கடி நடக்கிற விஷயம் இது. ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் இந்த சட்டத்தை இந்த வாத பிரதிவாதத்தினாலும் தப்பா போய் மாட்டிக்கிற சில பேர் எப்படி காப்பாற்றப்படுறார்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஏழு எபிசோடு இல்லையா, மொத்தம் ஒரு செவன் எபிசோட்ஸ்ல பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்க கொடுக்கிற வரவேற்பும் நீங்க கொடுக்கிற ஊக்கமும் கண்டிப்பா இதை ஒரு நல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல கொண்டு போய் ரீச் ஆகி மக்களிடையே போய் ரீச் ஆகணும். And I'm so happy Lingusamy is here. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அவரோடனா, ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லயே மீட் பண்ணிட்டு இருக்கோம். அது அவர் தப்பு இல்லை, என்னை கூப்பிட்டு ஒரு படத்துல ஒரு அருமையான ரோல் கொடுத்தாரு. நான் அப்ப அமெரிக்கா போயிட்டேன், அப்ப மிஸ் ஆனது, அதுக்கப்புறம் வந்து கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. நான் இதுக்காக அமெரிக்கா போகாம இருக்க முடியுமா? ஸோ ஒரு அருமையான நண்பர். ஸோ அவர் நீங்க முக்கியமா வந்து அவர் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருந்தது. I am so happy. இது டெஃபினட்டா சொல்றேன் சார், இந்த டார்க் ஃபேஸ்ங்கிற டைட்டில் வந்து நீங்க ஃபினிஷ் ப்ராடக்ட் இன்னைக்கு அவங்க ட்ரெய்லர் எதுவும் ரெடி பண்ணல, நெக்ஸ்ட் ஷோ கண்டிப்பா இன்னொரு மீட் வைப்பாங்க. இந்த ஃபினிஷ் ப்ராடக்ட் ரொம்ப பாலிஷ்டா இருக்கும். ஸோ என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா, கதை நன்றாக இருந்தால், அந்த கதை களம் அந்த பேஸ் நன்றாக இருந்தால் அருமையான சப்ஜெக்ட்ஸை கொடுக்கலாம் வித்தின் பட்ஜெட். இந்த மாதிரி படங்கள், இந்த மாதிரி வெப் சீரிஸ் வெற்றி அடைய அடையதான் சினிமா உலகம் வளரும். இது என்னுடைய தாழ்மையான ஆனால் கொஞ்சம் வலுவான ஒரு கருத்து. இல்லாட்டா நம்ம வந்து எந்த படமும் ஓடலை, இது ஓடலைன்னு சொல்லிட்டு இருந்தோட கதையில கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணா கண்டிப்பா படங்கள் ஓடும். எனக்கு இந்த ரோல் பிடிச்சது, அதனால தான் நான் அதை வந்து கண்டிப்பா செஞ்சேன். Because நான் நாடக நடிகன் பேசிக்கா, அதனால நாடகக்காரனுக்கு எப்படின்னா ரோல் ஒன்று கொடுத்துட்டா போதும். நான் இதை வந்து என்னோட தெய்வமா நான் மதிக்கிற சிவாஜி கணேசன் சார் கிட்ட பார்த்திருக்கேன். அவர்கிட்ட ரேட்டு கிட்ட பத்தி எல்லாம் பேச வேணாம், அந்த அவர் ரோல் பிரமாதமா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்படியே பார்த்துட்டு இருந்து பண்றேன் டாடி பண்றேன் டாடின்னு அவர். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஸோ நமக்கெல்லாம் அந்த நாடக வெறி, அதனால ரோல் ஆஹா சாலிடா கிடைச்சிருக்கே ஒரு ரோல், இதை பண்ணிடலான்றதுக்காக தான் அவங்க சொன்ன பட்ஜெட்ல பண்ணோம். இதுல இன்னொரு விஷயம், என் டாட்டருக்கும் ஒரு அருமையான ரோல் கொடுத்துருக்காங்க. ஒரு அவங்க என்ன டோட்டலா நெகட்டிவ் ரோல். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல்ல நான் அவங்கள பார்த்ததே கிடையாது, அவங்களே பார்த்தது கிடையாது. So there are some differences. அந்த ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் சொல்லிட்டே இருக்க வந்துருவாங்களா இல்லையா? சரி. ஸோ டெஃபினட்டா இது வந்து இந்த கிளைமேக்ஸ் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப நல்ல சஸ்பென்ஸோட வச்சிருக்காங்க இந்த படத்துல. ஸோ அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். நீங்க வேணா என்கரேஜ் பண்ணணும். இதெல்லாம் நான் எல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்ம நிறைய பண்ணியாச்சு. இப்போ கூட நிறைய படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் தெலுங்குல மைத்ரி ஃபிலிம் மேக்கர்ஸோட ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம் பிரபாஸோட பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நேர் ஆப்போசிட்டா ஹிந்தியில மாதவன் சார் கங்கனா ரனோத்தோட ஒரு படம் நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆமா, ஏஎல் விஜய் சார் டைரக்ஷன்ல. அதான் தெரியல, திடீர்னு எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு காட்டுல மழை அடிக்குது. நோ, அதுதான் சொல்லுவாங்க. அதுதான் சிவாஜி சார் சொன்னது, மறுபடியும் சொல்றேன், நடிகனுக்கு மட்டும் வயசுங்கிறதே கிடையாதுடா. அவன் உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும், மூளை ஒத்துழைக்கிற வரைக்கும், அந்த மன வலு அது ஒத்துழைக்கிற வரைக்கும் நீங்க நடிச்சுக்கிட்டே இருங்க. என்னைக்கும் அது வந்து என்னால முடியாதுங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அதை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நிஜமா முடியாம போயிடும் அப்படின்னு அவர் கொடுத்த அட்வைஸ்ல முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஆசை, இந்த மாதிரி நண்பர்கள், உங்களை பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்களை சந்திச்சுட்டே இருக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரண் பிரகாஷ் மாதிரி எவ்வளவு பேர் வந்தாலும் என்னோட ஒத்துழைப்பு கண்டிப்பா உண்டு. அண்ட் இந்த டார்க் ஃபேஸுக்கு please give them a good encouragement, because நான் அஷ்யூர் பண்றேன், story wise and content wise இது ஒரு பிரமாதமான subject. And now I request Thiru Lingusamy அவர்கள், நானே ரெக்வஸ்ட் பண்ணிடுறேன், இல்லை நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு வார்த்தை அவரை பத்தி. ஓகே, சாரி, ஏன்னா நான் ரொம்ப சென்சிபிள் சப்ஜெக்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அதான் சொல்றேனே, நான் மிஸ் பண்ண முக்கியமான டைரக்டர்ஸ்ல ஒரு ஒருத்தர் மிஸ் ஆகாத கூடிய சீக்கிரம் சேர்ந்து பண்ணிடலாம். ஆனா இந்த சந்தர்ப்பத்துல நான் இதுல சொல்லலாம் வித் his permission, என்னுடைய ரீசன்ட் நாடகம் ஒரு அற்புதமான படமா ஆயிருக்கு, திரு சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன்ல சாரு கேசிங்கிறத. கூடிய சீக்கிரம் அந்த ஒரு பெரிய ஆடியோ ஃபங்க்ஷன்லயும் உங்களை சந்திப்பேன். அது என்னுடைய லட்சிய படமா வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ரோல் நான் பண்ணிருக்கேன்னு சொன்னா அது இந்த டார்க் ஃபேஸ் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. Thank you so much. Wish you all the best and the whole team all the best you.
Thank you sir. Yashwant, Thiru Sakthi, Thiru Sunil மற்றும் அஹ், படத்தினுடைய டிஓபி பிரசாந்த் அண்ட் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய மற்ற எல்லாருமே சேர்ந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கணும். So it's a group photo. படத்துல ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே கொஞ்சம் வந்து ஜாயின் பண்ணிடுங்க ஸ்டேஜ்ல.